ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. kait coin staking பிளானில் இன்றைக்கி எனக்கு கிடைச்ச ஸ்டாக்கிங் இன்கம் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினாறு ரூபா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒரு kait coin எனக்கு ஒரு நாளைக்கு கிரியேட் ஆகுது. நான் ஜாயின் பண்ணி முந்நூற்றி முப்பது நாள் ஆகுது. ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் ச சனி ஞாயிறு உட்பட அனைத்து நாட்களையும் நான் ஸ்டாக்கிங் பண்ண ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது kait காயினுக்கு பர் டேவுக்கு zero point one three one percent staking இன்கம்மாக தினமும் கொடுக்குறாங்க. மினிமம் ஐநூறு காயின் உங்களுக்கு ஆர்ஓஎஸ் வாலெட்டில் வந்துட்டாலே நீங்கள் அதை நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் செல் பண்ணி ஐஎன்ஆரை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனான ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற ஒரு staking platform. Monthly three percent to four point five percent. நீங்கள் எந்த பிளானை நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த உங்களுக்கு மந்த்லி இன்கம் இதில் கிடைக்கும். ஒரு ப்ராஜெக்ட் பேஸ் பண்ண பிளாட்ஃபார்ம், நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு ப்ராஜெக்ட் பேஸ் பண்ண பிளாட்ஃபார்ம். ஆல்ரெடி நான் ஜாயின் பண்ணி முந்நூற்றி முப்பது நாளாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட டிஎன்இபி பில் வந்து kait காயினை பயன்படுத்தி பே பண்ணி வீடியோ போட்டுக்கிறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த முந்நூற்றி முப்பது நாளும் இவங்களுடைய ஓன் ப்ராஜெக்டான விபிஎன் சொல்லக்கூடிய ஆப்பில் தான் mobile recharge, gas bill, E B bill எல்லாமே பே பண்ணுறேன். ஸோ ஒரு யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சி, ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லாமல் ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கிற ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். இந்த kait காயின் பார்த்திங்கன்னா ஓன் எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகுது. டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. coin marketcap listing செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி. இதை விட எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயம், ஓன் பிளாக் செயினில், kairaa பிளாக் செயினில், kairaa செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. நம்ம மற்ற நெட்வொர்க்கை டிபெண்ட் பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓன் பிளாக் செயின்றதால இதுக்கு பண்ணக்கூடிய buy and sell, send and receive எல்லா டிரான்சாக்ஷனுக்கும் பா பார்த்திங்கன்னா கேஸ் ஃபீஸ் வந்து kait காயினில் தான் நம்மளுக்கு பிடித்தம் செய்யப்படும். ஸோ ஒரு அப்போ ஒரு லாங் டேர்மாக பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு நல்ல க்ரோத் இருக்கிற ஒரு எக்ஸ்சேஞ்ச் காயின் தான் நம்மளுடைய கிரிப்டோ கரன்சி. இதில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் மூவாயிரம் kait காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்.
மூவாயிரம் காயினுக்கு மேலே எவ்வளோ காயின் வேணாலும் மூவாயிரத்தி நூறு, ஐயாயிரம், பத்தாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் சொல்லிட்டு எவ்வளோ காயின் வேணாலும் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். ஒரு ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம். பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முப்பது நாளைக்கு ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், kait coin உங்களுடைய ஆர்ஓஎஸ் வாலெட்டில் ஐநூறு காயின் இருந்தால் வித்ட்ரா பண்ணி ஐஎன்ஆராக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பிளானில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் பர் இயருக்கு. இது மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பர்சன்ட் வரும். இந்த தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்டை தினமும் டிவைட் பண்ணி ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் உங்களுக்கு kait காயினாக உங்களுடைய ஆர்ஓஎஸ் வாலெட்டில் வந்துடும். ரெண்டாவது பிளான்ட்டா பிளானான பிளாட்டினம் பிளானில் நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா மாதத்துக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இதுவும் தினமும் உங்களுடைய வாலெட்டில் கிரெடிட் செய்யப்படும். மூணாவது பிளான் பார்த்தீங்கன்னா டைமண்ட் பிளான். நான் இந்த பிளானில் தான் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது காயின் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஃபோர் பர்சன்ட் எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம் kait காயினாக கிடைக்கும். ஸோ நாலாவது பிளான் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ளூ டைமண்ட் பிளான். இதுவும் மூணு வருஷம் பிளான் தான். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஆர்ஓஎஸ் இன்கம் வந்து அதாவது return on staking will be credited in investor wallet every year. வருஷத்துக்கு ஒரு முறை தான் உங்களுக்கு வாலெட்டில் கிரெடிட் செய்யப்படும். ஆனால் இதுக்கு மாதம் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஓகேங்களா. ஸோ நான் வந்து தேர்டாக இருக்கிற அந்த டைமண்ட் பிளானில் தான் நான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். ஏன்னா தினமும் நம்மளுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வந்துடும். எவ்ரி மந்த் நம்ம என்ன பண்ணிக்கலாம், முப்பது நாளைக்கு ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணி ஐநூறு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஓகேங்களா. ஸோ நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம், ப்ராஜெக்ட் உள்ள ஒரு பிளாட்ஃபார்ம் ஓகேங்களா. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு லெவலுக்கு எயிட் பர்சன்ட், ரெண்டாவது டைரக்ட் என்ட்ரி நீங்கள் கொடுத்தா தான் செகண்ட் லெவல் ஓப்பன் ஆகும். தேர்டு டைரக்ட் என்ட்ரி கொடுத்தா தான் உங்களுக்கு தேர்டு லெவல் ஓப்பன் ஆகும். ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் அந்தமாரி ஆறு டைரக்ட் கொடுத்தா தான் உங்களுக்கு பன்னெண்டு லெவல் இன்கம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பிரான்ஸ்ன்ற ரேங்க் அச்சீவ் பண்ணுவீங்க. அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணி ஆறு டைரக்ட் என்ட்ரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆறு டைரக்டோட டோட்டல் வால்யூம் நாற்பதாயிரம் kait coin இருந்துச்சுன்னா உங்களுக்கு பன்னெண்டு லெவல் இன்கம் உங்களுக்கு நீங்கள் பெறத்துக்கு குவாலிஃபை ஆகிறீங்க ஓகேங்களா. ஸோ ஏன் சார் இது ஃபஸ்ட் டைரக்ட் கொடுத்தா தான் லெவல் ஒன் ஓப்பன் ஆகும், செகண்ட் டைரக்ட் கொடுத்தா தான் செகண்ட் லெவல் நம்மளுக்கு இன்கம் கிடைக்கும்னா மற்ற கான்செப்ட் மாரி இது கிடையாது. ஸோ லீடருங்க என்ன பண்ணுவாங்க, அஞ்சு ஐடி போடுவாங்க, பத்து ஐடி போட்டு பத்தாவது ஐடிக்கும் கீழே ஒர்க் பண்ணி மேலே இருக்கிற பத்து ஐடிக்கும் இன்கம் பெறுவாங்க. இங்கே அந்தமாரி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போக முடியாது. ஒருத்தர் வந்தாங்கன்னா ஆறு டைரக்ட் என்ட்ரி கொடுத்தா தான் பன்னெண்டு லெவல் இன்கம் கிடைக்கும். ஸோ நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, இன்கமும் கம்மியாக கிடைக்கும், ரெஸ்ட்ரிக்ஷன் நிறைய இருக்குது. ஏன்னா லாங் டேர்மாக கம்பெனி நிற்கணுன்னா இந்தமாரி ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தால் மட்டும்தான் நிற்கும். ஸோ எதுவுமே இல்லாமல் வாரி வாரி கொடுக்குறாங்க, அதிகமாக கொடுக்குறாங்க. மாதம் பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட்னா கம்பெனி இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்றைக்கி முப்பத் முந்நூற்றி முப்பது நாள் இன்றைக்கி நான் இதில் ட்ராவல் பண்ணுறேன்னா இந்தமாரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதால தான். ஜெனி இன்றைக்கி கூட நான் இன்றைக்கி தான் கம்பெனியில் ஜாயின் பண்ண மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அந்தளவுக்கு கம்பெனியில் ஒரு ஒரு கட்டு ஒரு ஒரு கட்டுப்பாடோடு என்ன பண்ண முடியும், ஸோ எப்படி பண்ணால் இதை லாங் டேர்மாக போகுன்றது ஒவ்வொரு நாளும் அதை வந்து யோசித்து யோசித்து பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம் தான். தாராளமாக இதில் நீங்கள் ஒரு மினிமம் மூவாயிரம் காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி ப்ராஜெக்ட் பேஸ் பண்ண ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ அந்த ப்ராஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா விபின்னு சொல்லுவாங்க. ஸோ விபின்னு சொல்லக்கூடிய ப்ராஜெக்ட் பாருங்கள். இந்த விபிஏ ப்ராஜெக்ட் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து மொபைல் ரீசார்ஜ் எல்லாமே, மொபைல் ரீசார்ஜ்லேருந்து இபி பில்லேருந்து எல்லாமே பண்ணுறது இதில் தான் பண்ணுறேன் நான். ஸோ ஒரு யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சி. இது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் மாதம், அடுத்த மாதம் பத்தாம் தேதி பார்த்திங்கன்னா இ காமர்ஸ் அப்ளிகேஷன், அதாவது பிக்னோன்னு சொல்லக்கூடிய ஆப் லான்ச் பண்ண போகிறாங்க. ரெண்டாவது ப்ராஜெக்ட் லைவாக வரப்போகுது. அதில் kait coin பயன்படுத்தி நம்ம ஷாப்பிங் பண்ணலாம். ஸோ நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ஒரு கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி ஷாப்பிங் பண்ணுறதுக்கு கூடியான ப்ராஜெக்ட் அடுத்த மாதம் பத்தாந்தேதி வரப்போகுதுன்னா இவங்களுடைய ஃப்யூச்சர் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் kairaa பிளாக் செயின் அகாடமி வச்சுக்கிறாங்க. நிறைய காலேஜுக்கு இவங்க பிளாக் செயின் கோர்ஸை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இன்னும் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மில் தான் நான் இந்த பிளாட் இந்த கம்பெனியை சூஸ் பண்ணி நான் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்பு கொடுத்த வந்து மன்சூர் சார் பார்த்திங்கன்னா அவருக்கு நான் வந்து நன்றி தான் தெரிவிக்கிறேன். ஏன் சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூணு பர்சன்ட் இன்கம்மை விட நான் உள்ளே வந்ததுக்கு காரணமே இதில் இன்கம் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ கம்மியாக இருக்குதுனாலே நம்ம ஓகே, நம்ம ஏற்கனவே நிறைய அதிகமாக கொடுக்குற கான்செப்ட்லாம் நிறைய ஏமாந்து போயிருக்கோம். ஸோ அதனால் இதில் கம்மியாக இருக்கேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து என்ன ஏதுன்னு பார்க்குறப்ப பரவாயில்ல. ஸோ கம்பெனி பேக்ரவுண்ட் ப்ராஜெக்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம இந்த கம்பெனி எடுத்து பண்ணலான்னு எடுத்தால் முந்நூற்றி முப்பது நாள் போனதே தெரிலிங்க. ஸோ அந்தமாரி ஒரு பிளாட்ஃபார்ம் தான். எப்பயும் சொல்கிறேன் பாருங்கள், நீங்கள் இன்கம் கம்மியாக கொடுக்குறாங்கன்றத பார்க்காதீங்க. இதில் நீங்கள் டீம் ரெஃபரலும் எடுக்கலாம், ஸ்டாக்கிங் இன்கமும் ஜென்யூனாக வரும், லாங் டேர்மாக கம்பெனி போகும். ஸோ நீங்கள் அதிகமாக கொடுக்குற கம்பெனி வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க. பட் ஒவ்வொரு நாளும் நீங்கள் பயந்து பயந்தாக இருக்கணும். ஸோ அதை நல்லா முதல்ல ஃபஸ்ட்டு ம மனசில் புரிஞ்சுக்குங்க. ஸோ இன்கம் மட்டும் பார்க்காதீங்க, கம்பெனி ஸ்டேபிளாக லாங் டேர்மாக போகணும். ஓகேங்களா?
ஸோ அந்த ப்ராஜெக்ட் உள்ளே வரப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் என்னுடைய க்ரோத் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகினே போகும். எக்ஸாம்பிளுக்கு முந்நூற்றி முப்பது நாளுக்கு முன்னாடி நான் உள்ளே ஜாயின் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா அறுபத்தி ஏழு பைசா இருந்துச்சு. இன்றைக்கி ரெண்டு ரூபா முப்பது பைசா ஒரு காயினோட ரெண்டு ரூபா முப்பத்தி ஒரு பைசா. ஓகேங்களா? ஸோ அப்போ பார்த்துங்க, நம்மளுக்கு கொடுக்குற ஸ்டாக்கிங் இன்கம் ஒரு ப்ராஃபிட், அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதால நம்மளுக்கு டபுள் ப்ராஃபிட். ஓகேங்களா? ஸோ இதில் எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ என்னுடைய kait coin staking sign up referral லிங்க்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கீழே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்தமாரி பேஜ் வரும். இதில் உங்கள் name, mail I D, mobile number, password, repeat password. இந்த பாஸ்வேர்டு ரிப்பீட் பாஸ்வேர்டு இடத்துல caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி போட்டுங்க. மினிமம் எயிட் லெட்டர்ஸ்க்கு மேலே போட்டுங்க. மேலே இங்கேயும் சேமாக. என்னுடைய நேம் ஜே ராஜான்னு வருதான்னு செக் பண்ணுங்கள். இந்த டிக் மார்க் கொடுத்து இந்த டிக் மார்க் டிக் கொடுத்து என்ன பண்ணுங்கள், க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணுறதுக்காக வரும். கிளிக் பண்ணி அப்லோடு பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடுச்சு. இது ஃபஸ்ட் ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் வந்து வாலெட் அட்ரஸ் க்ரியேட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணுங்கள், ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ஸோ kait staking ஆப்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இந்தமாரி லோகோ உள்ள ஒரு ஆப் வரும். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணுறப்ப நீங்கள் சைன்அப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை லாகின் பண்ணுறப்ப கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா ஒரு five to ten second wait பண்ணுங்கள். வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் ஜென்ரேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். ஸோ அந்தமாதிரி சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஓகே கொடுங்க. அது லோடிங்கில் இருக்கும்போது பேக் பட்டனோ ஹோம் பட்டனோ ப்ரெஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இப்போ இந்த வாலெட் அட்ரஸ் வந்து கீழே பார்த்தீங்கன்னா ரிசீவிங் வாலெட், இதை கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரிசீவிங் வாலெட்னு வரும். இதுதான் உங்களுடைய அட்ரஸ். இந்த ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்கன்னா ரைட் சைடு, இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். ஸோ காப்பி ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், நீங்கள் உங்களுக்கான தனியான வாலெட் அட்ரஸ் வந்துடுச்சு. இப்போ செகண்ட் ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, வாலெட் அட்ரஸ் க்ரியேட் பண்ணிட்டீங்க. தேர்ட் ஸ்டெப் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும். ஸ்டாக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு கேஒய்சி ஸ்டேட்டஸ் பாருங்கள், வெரிஃபைடுன்னு இருக்குதா? உங்களுக்கு நாட் வெரிஃபைன்னு இருக்கும். அதை அங்கேயே டச் பண்ணாலும் சரி, இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற இந்த கோடை டச் பண்ணி கீழே கேஒய்சி not வெரிஃபைடுன்னு இருக்கும் உங்களுக்கு. அதை டச் பண்ணாலும் கேஒய்சி பண்ணுற பேஜுக்கு போகும். உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸோ ஆதார் கார்டோடோ அங்கே கீழே வச்சு ஒரு கேமரா ஃபைல்ஸ்னு இருக்கும். கேலரியில் இருந்துச்சுன்னா ஃபைல்ஸை கிளிக் பண்ணி சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை கேமராவை கிளிக் பண்ணி அதை கீழே வச்சு உங்கள் கேமராவில் ஒரு ஃபோட்டோ பிடிச்சி அப்லோட் பண்ணுங்கள். மேலே கேட்குற டி டீட்டெயில்ஸை ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னா வித்தின் ஒன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு கேஒய்சி அப்லோட் ஆகிடும். கேஒய்சி அப்லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இப்போ ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்னா ரெண்டு மெத்தடில் நீங்கள் இப்போ காயினை வாங்கலாம். ஒன்று, உங்களுடைய ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் நான் கீழே காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ் எனக்கு காப்பி பண்ணி வாட்ஸ்அப் அனுப்பிச்சிங்கன்னா மூவாயிரம் காயின், அதாவது மூவாயிரத்தி அஞ்சு மூவாயிரத்தி பத்து காயினுக்காக பண்ணுங்கள். மூவாயிரத்தி பத்து காயின் இன்ட்டு ரெண்டு ரூபா முப்பத்தி ஒரு பைசா போட்டிங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட் நீங்கள் எனக்கு ஜிபே பண்ணிங்கன்னா நான் kairaa எக்ஸ்சேஞ்சில் போய் வாங்கி உங்களுடைய இந்த அட்ரஸ்க்கு நான் சென்ட் பண்ணிருவேன். இல்லை சார் நானே காயினை வாங்குறேன் அப்படின்னா kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க் நான் கீழே தரேன். அந்த kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுங்கள், பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள். இதில் ஏன்னா உங்களுக்கு டவுட்னா Call பண்ணுங்கள், நான் சப்போர்ட் பண்ணுறேன். வித்தின் ஃபிஃப்டின் மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க நான் சப்போர்ட் பண்ணுறேன். நீங்கள் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்களாகவே வாலெட்டை கிளிக் பண்ணி kairaa எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு ஐஎன்ஆர் டெபாசிட்டில் போயிட்டு கம்பெனி காமிக்கிற அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு உங்கள் ஜிபேலேருந்து பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலயமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. ரெஃபரன்ஸ் நம்பர் நீங்கள் குறித்து வச்சுருந்துட்டு அந்த பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் எந்த பேங்க்லேருந்து ஸ்க்ரீன்ஷாட் ரெஃபரன்ஸ் நம்பர் இதெல்லாம் கொடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே உங்களுடைய ஐஎன்ஆர் டெபாசிட் பண்ணது வாலெட்டில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேடில் போயிட்டு காயினை பை பண்ணி பை பண்ண காயினை வித்ட்ரா பண்ணுறப்ப இந்த அட்ரஸை காப்பி பண்ண இந்த அட்ரஸ் அங்கே பேஸ்ட் பண்ணி எக்ஸ்சேஞ்சில் வித்ட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த kait வாலெட்டில் வந்துடும். ஜீரோ பாயிண்ட் ஜீரோ இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்துடும். ஸோ இது எல்லாமே வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி அதனுடைய லிங்க்கு நான் கீழே கொடுக்குறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ காயின் வந்துச்சு. எப்படி ஸ்டாக்கிங் பண்ணணும்? இந்த லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற நாலு கோடை டச் பண்ணி ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை கொடுத்து நியூ ஸ்டாக்கிங் கொடுத்தீங்கன்னா நியூ ஸ்டாக்கிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா one year, two year, three year, நான் சொன்ன அந்த ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்களா, ஒன் இயர் பிளான் வந்து three percent, two year plan three point five percent இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா கீழே வந்து அமௌண்ட் kait டு ஸ்டேக்ன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஜீரோ இருக்கும். அதை டெலிட் பண்ணிவிட்டு மூவாயிரம் காயினுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் அதை அப்படியே டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிவிட்டு மூவாயிரத்தி பத்துனா மூவாயிரத்தி பத்துன்னு டைப் பண்ணுங்கள். மூவாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம், ஐயாயிரம் எவ்வளோ இருந்தாலும் அதை அப்படியே டைப் பண்ணிட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ எந்த பிளான் சூஸ் பண்ண போகிறீங்கன்றத முதல்ல சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் டைமண்ட் பிளானில் தான் நான் வந்து இந்த one lakh thirty seven thousand nine forty nine coin நான் வந்து ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். ஸோ ஏன்னா நான் மந்த்லி மந்த்லி வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இது இந்த பிளான் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா டார்க் ப்ளூவாக மாறும். ஸோ இந்த பிளானை சூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா என்ன பண்ணுங்கள், இங்கே காயினை டைப் பண்ணி ப்ராசஸ் your ரெக்வஸ்ட்னு கொடுங்க, ஆக்டிவேஷன் ஆகிடும். அன்றைக்கி நைட்டு பன்னெண்டே கால்லேருந்து உங்களுக்கு இன்க்ளூடு சாட்டர்டே சண்டே உட்பட அனைத்து நாட்களிலும் உங்களுக்கு ஆர்ஓஎஸ் இன்கம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அந்தமாரி வரப்போ ஐநூறு காயின் வந்தாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். இல்லை தௌசண்ட் காயின் இப்போ பாருங்கள், எனக்கு ஆர்ஓஎஸ் வாலெட்டில் பாருங்கள் இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு காயின் இது வரைக்கும் வந்துக்குது. அதில் மூவாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு காயின் நான் வித்ட்ரா பண்ணாமல் இருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதை நான் வந்து என்ன பண்ணிக்கலாம், முப்பது நாள் ஆல்ரெடி லாஸ்ட்டாக பண்ண வித்ட்ராவில் வந்து முப்பது நாள் கழித்து எப்போ வேணாலும் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நல்ல ஜென்யூனான ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற ஒரு கிரிப்டோவில் நம்பகமான பிளாட்ஃபார்ம் kairaa ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். உங்களுக்கு இதில் நிறைய இன்னும் உங்களுக்கு சந்தேகம் ஒரு இல்லைனா டவுட் இருந்தால் தாராளமாக என்னுடைய number nine zero two five four six five three seven five இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும். நீங்கள் எனக்கு Call பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். என்னுடைய டீமில் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு ஆஃபர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது அதன் மூலயமா உங்களுக்கு மணியும் கொஞ்சம் சேவ் ஆகும். ஓகேங்களா? இந்த ஆஃபரை நீங்கள் எனக்கு Call பண்ணி கேட்டுக்கிட்டு ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு தரேன். ஸோ இது வந்து ஒவ்வொரு நாளும் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற அன்னைக்கு இந்த ஆஃபர் கிடைக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ எனக்கு ஒரு நாளைக்கு நானூற்றி பதினாறு ரூபா வருதுன்னா ஸோ எந்த அளவுக்கு வந்து ஒரு ட்ரஸ்டபுளான ஒரு பிளாட்ஃபார்மில் நான் ஸ்டாக்கிங் பண்ணியிருப்பேன்னு பாருங்கள். இன்க்ளூடு சாட்டர்டே சண்டே உட்பட அனைத்து நாட்களிலும் வரும். முப்பது நாளைக்கு ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் வித்ட்ரா பண்ணி ஐநூறு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ரீஸ்டேக்கிங் பண்ணணும் ஆசைப்பட்றீங்கன்னா தௌசண்ட் காயின் வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ரீஸ்டேக் பண்ணிக்கலாம். ரீஸ்டேக் பண்ணதுக்கு உங்களுக்கு எவ்ரிடே ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். Okay friends, thank you.